குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குருவே சாட்சால் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குருவே சாட்சால் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அடுத்து குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குருவே சாட்சால் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அடுத்து சித்த நிரோத முத்திரை டைட்டாக பிடிச்சிருங்க. வேகமாக மூச்சு எடுக்கணும், அடி வயிற்றில் நிறுத்தணும், வேகமாக விடணும். கவனம் பூரா அடி வயிற்றில் தான் இருக்கணும். மூச்சு வேகமாக எடுக்கணும், அடி வயிற்றில் நிறுத்தணும், வேகமாக விடணும். கவனம் பூரா அடி வயிற்றில் தான் இருக்கணும். இப்போ இந்த 3 சக்கரமும் உங்கள் அடி வயிற்றில் இருக்க 3 சக்கரம் வேலை செய்ய ஆகணும். மூலாதாரம், சுவாதிசானம், மணிப்பூரகம், இந்த 3 சக்கரம் நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். வேகமாக மூச்சு எடுக்கணும், அடி வயிற்றில் நிறுத்தணும், வேகமாக விடணும். கவனம் பூரா அடி வயிற்றில் தான் இருக்கணும். வேகமாக மூச்சு எடுக்கணும், அடி வயிற்றில் நிறுத்தணும், வேகமாக விடணும். கவனம் பூரா அடி வயிற்றில் தான் இருக்கணும். சித்த நிரோத முத்திரை டைட்டாக பிடிச்சிங்க. வேகமாக மூச்சு எடுக்கணும், அடி வயிற்றில் நிறுத்தணும், வேகமாக விடணும். கவனம் பூரா அடி வயிற்றில் தான் இருக்கணும். அதுக்கடுத்து மெதுவாக சுவாசம் எடுக்கணும், அடி வயிற்றில் நிறுத்தணும், மெதுவாக விடணும். சுவாசம் போகிறதும் தெரியக்கூடாது, வரதும் தெரியக்கூடாது. அவ்வளோ மெதுவாக எடுங்க, நிறுத்துங்க, மெதுவாக விடுங்க. அதே தானாக போயிட்டு தானாக வரும். இப்போ கவனம் பூரா அடி வயிற்றில் தான் இருக்கணும். மெதுவாக சுவாசம் எடுக்கணும், அடி வயிற்றில் நிறுத்தணும், மெதுவாக விடணும். சுவாசம் போகிறதும் தெரியக்கூடாது, வரதும் தெரியக்கூடாது.
இப்போ இந்த 3 சக்கரம் நல்லா வேலை செய்யணும். சுவாதிசானம், மணிப்புரகம், மூலாதாரம். அடுத்து நாசிகா முத்திரையில் இடது பக்கம் சுவாசம் எடுத்து நிறுத்தி விடணும். கவனம் பூரா நுரையீரலில் தான் இருக்கணும். நாசிகா முத்திரையில் எடுத்து நிறுத்தி விடணும். அது 7 ஸ்டெப் செய்யணும். கவனம் பூரா நுரையீரலில் தான் இருக்கணும். இப்போ நுரையீரல் நல்லா விரிஞ்சு பண்ணுறது தெரியும் உங்களுக்கு. அடுத்து மகாமந்திரம் வேகமாக சொல்லணும், ரிதமாக சொல்லணும். கவனம் பூரா தொண்டையில் தான் வைக்கணும். இப்போ தொண்டை சக்கரமும் விசுத்தி சக்கரமும் ஆகனா சக்கரமும் சகசாரமும் நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
அப்படியே உடம்பு மட்டும் கவனிங்க. உடம்பு என்ன பண்ணுதுன்னு கவனிங்க. இந்த மந்திரம் மகாமந்திரம் சொல்கிறத நிறுத்திவிட்டு உடம்பு மட்டும் கவனிங்க. உடம்புல என்ன மாற்றம் பண்ணுது அப்படின்னு கவனிங்க. உடம்பை கவனிங்க. ரெண்டு கையை தேய்ச்சிட்டு இருட்டை பாட்டு வெளிவாங்க.
குருவுக்கு ஜெயம், குருதெய்வத்துக்கு ஜெயம், பரமாத்மா ஜெயம், பரபிரம்ம ஜெயம்.